இனிய தமிழ் அமுது நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தினம் நம்முடைய கதையினுடைய தலைப்பு உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதான் நட்பு என்பதுதான் இன்றைய தலைப்பு. இதை நாம் சற்று உன்னிப்பாக கவனிப்போம். நான் மதுரையிலே உயர்கல்வி பயின்றிருக்கின்ற பொழுது எனது சித்தி வீட்டிலே தங்கி படித்து கொண்டிருந்தேன். நான் கிராமத்திலே இருந்து வந்ததனால் நான் 1ஆம் வகுப்பு 2 வருடம் படித்ததனால் கல்லூரியிலே என்னுடைய தங்கையை விட நான் ஒரு வருடம் பின்னாலே இருந்தேன். அவள் என்னை விட ஒரு வயது சிறியவளாக இருந்தாலும் நான் பியூசியில் சேரும் பொழுது, அதாவது அப்பொழுதெல்லாம் சிஸ்டம் 11ஆவது வகுப்பு, அப்புறம் ப்ரீ யூனிவர்சிட்டி புதுமுக கோர்ஸ், புகுமுக கோர்ஸ், அதுக்கு முன்னாலே பியூசி என்பது ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ், அப்புறம் 3 ஆண்டு பட்டப்படிப்பு, இப்படியாக இருந்தது. இப்பொழுது 12 வருடம் உயர்நிலைப்பள்ளி, அதுக்கப்புறம் 3 வருடங்கள் பட்டப்படிப்பு என்று இருக்கிறது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நான் பியூசி படிக்கும்போது, ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ் படிக்கும்போது, எனது தங்கை சித்தியின் மகள், அவள் ஃபஸ்ட் இயர் பிகாம் படித்து கொண்டிருந்தாள். அவள் செகண்ட் இயர் செல்லும்போது நான் முதலாண்டு பிகாம் வகுப்புக்கு வந்து சேர்ந்தேன். அவளுடைய தோழிகள் நிறைய வீட்டுக்கு வருவார்கள். அவ்வாறு வரும்பொழுது நான் மாடியிலே சென்று உட்கார்ந்து கொள்வேன். இப்படி ஒருத்தர் இருப்பதே அவர்களுக்கு தெரியாது. உங்களுடைய அண்ணன் என்று சொல்கிறேயே, உங்கள் அண்ணனை இப்பொழுது பார்க்கவே முடியவில்லை என்று அங்கே இருக்கிற அவளுடைய தோழிகள்லாம் சொல்லுவார்கள். அவ்வாறு இருக்கும்போது அவள் வழிகாட்டுவாள், மேலே இருக்கிறார் என்று. அவ்வாறு வரும்போது ஒரு சில அவளது தோழிகள் மிகுந்த உரிமையோடு வந்து பழகுவார்கள். அதிலே மிக சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒருத்தவன் பேர் சுஜாதா. இரண்டாவது மிக மிக அன்பாகவும் நட்பாகவும் பழகக்கூடியவள் பிலோமினா டோரத்தி. அவர்கள் எல்லாம் நன்றாக ப்ரோ ப்ரோ என்ற, ப்ரோனா பிரதர் என்று அழைப்பார்கள். கூட பிறந்த சகோதரனைப் போல அவருடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை பற்றியெல்லாம் என்னிடத்தில் அன்பாக வந்து கூறுவார்கள். நானும் மெல்ல மெல்ல அவருடையும் நெருங்கி பழகலானேன். இதிலே பிலோமினா டோரத்தி என்பவர் ஒரு மாநிறமாக இருந்தாலும் மிக லட்சணமாக இருப்பார். இவர் இந்த சுஜாதா அவர்கள் அமிதாப் பச்சனை போல மிக உயரமாக இருப்பார்கள். அவர்களுடைய இடுப்பு அளவு கூட நான் உயரமாக இல்லை. இந்த காலகட்டத்திலே இருக்கிற போது பிலோமினா டோரத்தி அவர்கள் என்னிடத்தில் சொல்லும்போது அவர்கள் அருகிலே இருக்கிற ஒரு லேடிஸ் ஹாஸ்டலே தங்கியிருந்தார்கள். அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், நான் எனது அத்தை பையனை மிக விரும்பி நான் அவரிடம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறேன். ஆனால் கடந்த 10 ஆண்டு காலமாக எங்கள் இரு குடும்பங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையின் காரணமாக நாங்கள் ஒருத்தரை ஒருத்தர் பேசிக்கொள்ள முடியவில்லை என்று அவர்கள் கூறினார்கள். இது எப்படியா சாத்தியமாக்க வேண்டுமே என்று நான் இறைவனிடம் வேண்டினேன். அவளும் கர்த்தரிடம் அதை கேட்டுக்கொண்டிருப்பதாக சொன்னார்கள். எப்படி இது முடியும் என்று எனக்கே தெரியவில்லை. இந்த காலகட்டத்தில் அவளுக்கு ஒரு சிறந்த சிரமம் ஏற்பட்டது. அவளுக்கு ஊரிலே இருக்கக்கூடிய அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் அவர்களும் உறவினர்கள் தான். இவர் படிப்பதை அவர்கள் பெரும் அவர்கள் கஷ்டம் கொடுத்ததாக நினைத்தார். ஏனென்றால் அவர்கள் வீட்டு பையன்கள் யாரும் படிக்கவில்லை. எனவே தான் இவளுக்கு படிப்பை தொடர முடியாமல் இன்னல்களை தர வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அது என்னிடம் சொல்லி, அவ்வாறு ஏதாவது ஏற்பட்டிருந்தால் நீ தயவு செய்து எனக்கு துணையாக இரு என்று சொன்னார்கள். நீ கவலைப்பட வேண்டாம் புலோமினா டோரத்தி, நான் எப்பொழுதும் உன்னுடைய சகோதரனாக உனக்கு உதவிகள் செய்வேன் என்று சொன்னேன். ஆனால் அவள் இறுதியாண்டு படிக்கின்ற பொழுது அவள் கடைசி தேர்வு வருகின்ற வரையிலே எந்த சிரமமும் இருக்கவில்லை. ஆனால் கடைசியாக அவள் தேர்வு எழுத வேண்டிய நேரத்திலே எனக்கு ஏதோ ஒரு ஐயம் ஏற்பட்டு கொண்டே இருந்தது, ஏதாவது இவளுக்கு தடை ஏற்படுமோ என்று. ஆனால் கடைசி தேர்வு எழுதுகின்ற தேதி அன்றைக்கு நான் அவருடைய ஹாஸ்டல் ரூமுக்கு சென்று அங்கு நான் வெளியிலே நின்று கொண்டிருந்தேன். அவள் முடித்துட்டு வந்ததுக்கப்புறம் அந்த நேரத்தில் அவர் பக்கத்து வீட்டு ஊரில் இருக்கிற பக்கத்து வீட்டுக்கார பையன் அவசரமாக ஓடி வந்து, உங்கள் அப்பாவும் அம்மாவும் ஒரு ஆக்சிடென்டிலே அவர்கள் சிக்கி இப்பொழுது ஆஸ்பத்திரியில் இருக்கிறார்கள், உங்களை கூட்டி வர சொன்னார்கள் என்று பதறிக்கொண்டு ஓடி வந்து சொன்னான். சொன்ன உடனே என்னுடைய தங்கையான கருதி கொண்டிருந்த அந்த பிளோமினா டோரத்திக்கு ஒரு நோய் உண்டு. ஏதேனும் அவளுக்கு இது அதிர்ச்சி ஊட்டக்கூடியதால் உடனடியாக மயங்கி விடுவாள். அதைத்தான் வைத்துக்கொண்டு அவன் அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து வந்து கடைசி தேர்வு அன்னைக்கு அவளுக்கு அதிர்ச்சி ஏற்படும் என்ற உண்மை அல்லாத ஒன்றை சொல்லி அவளை பயமுறுத்தினான். உடனே அவள் மயங்கிவிட்டாள். நான் அங்கே இருக்கிற ஹாஸ்டல் வார்டனிடம் சொல்லி அவளை ரூமுக்கு அழைத்து சென்று அங்கே தண்ணீர் முகத்திலே அடித்து அவளை உட்கார வைத்து கொஞ்சம் காஃபி வாங்கி அவளுக்கு கொடுத்து வைத்து ஒரு ஆட்டோ பிடித்து நேராக அவள் படிக்கிற கல்லூரியிலே சென்று அவளுக்கு வந்து எந்த விதமான ஊரு நேராக வண்ணம் பரீட்சைக்கு அனுப்பிவிட்டேன். அவளும் அங்கு பரீட்சையிலே போய் அவள் எப்படியோ பரீட்சை எழுதிவிட்டு வந்து விட்டாள். வந்ததுக்கு பின்னாலே அவளுக்கு நான் அவளை அழைத்து கொண்டு அவருடைய கிராமத்திற்கு சென்றேன். அங்கே அவருடைய பெற்றோர்கள் நன்றாக இருந்தார்கள். அந்த இடத்துலேயும் இதை பார்த்துவிட்டு ஒரு மயக்கம் போட்டு விட்டாள் அவள். உடனே அவர்கள் பெற்றோர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவளை வீட்டிலே விட்டுவிட்டு வந்துவிட்டேன். இது புலோமினா டோரத்தியில் ஏற்பட்ட சம்பவம். அடுத்தது என்னுடைய தம்பி, என் சித்தியின் மகன் அவர்கள் அவர் பாலிடெக்னிக்கில் படித்து கொண்டிருக்கிற பொழுது அங்கே கிரிக்கெட் நடந்து கொண்டிருக்கிற போது ஏதோ தகராறு செய்து விட்டார். அதன் காரணமாக அவனை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டார் பிரின்சிபல். அந்த பிரின்சிபல் அவர்களுக்கு நேரில் சென்று பார்க்கின்ற பொழுது எனக்கு தெரியும், இது சுஜாதாவுடைய அப்பா என்று எனக்கு நான் புரிந்து கொண்டு விட்டேன். எனது தம்பியிடம் என் காலில் விழுந்து எப்படியாவது என்னை காப்பாற்ற, அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டான். நானும் அந்த பிரின்சிபல் அவரிடம் நேராக சென்று அவனை அழைத்து சென்று அவனிடத்திலே புத்திமதிகளை கூறி, அவர்கள் எப்படியாவது நீங்கள் உள்ளே அனுமதி கொடுங்கள், அவர் கல்லூரியிலே சேர்வதற்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், இவன் செய்ததெல்லாம் தெரியுமா, இவனுடைய ஆசிரியரை லெக்சரரை இவன் கவட்டை என்று கூறி அவரை மிக கீழ்த்தரமாக பேசிவிட்டான். எனவே இவனை நான் மீண்டும் பாலிடெக்னிக்கிலே சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னார்கள். உடனே நான் இப்படியே அவன் சொன்னான் என்று ஓங்கி ஒரு அறை விட்டேன் அவருடைய அறையிலேயே. என்னுடைய நடவடிக்கை பார்த்தவர் மனசு இறங்கி அவர் உடனே சொன்னார், உங்களை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கிறேன் என்று சொன்னார். நான் உங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறேன், சுஜாதா வந்து என் தங்கையினுடைய தோழி, அதனால் வீட்டுக்கு வந்து பார்த்திருக்கிறேன் என்று சொன்னேன். அவர் என் மகளுடைய தோழியுடைய அண்ணன் என்ற முறையிலே நான் உனக்கு நிச்சயம் உதவி செய்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு வாணி கொடுத்து ஒரு கவுன்சிலிங் செஷனும் ஒன்று எடுத்து அவனை உள்ளே அனுப்பி வைத்தார்கள். என்னுடைய தம்பிக்கு என் மீது மிகுந்த கோபம். என்னை சொன்னான், எந்த காரணத்தில் வைத்து என்னை ஓங்கி அடித்தாய், நீ எதற்காக செய்தார்கள், மெல்ல அடித்திருக்கலாம் அல்லவா, உன்னை நான் பார்த்துக்கொள்வேன் என்று என்னிடம் வெளியே வந்து கருவினான். இதே தான் ஒரு சினிமாவிலே வந்திருக்கிறது. அது பார்க்கிறப்ப இந்த இன்சிடெண்ட்டை வைத்தான் அப்படி ஒரு சினிமாவில் காட்சியில் எடுத்தார்கள் என்று தெரியவில்லை. இருந்தாலும் அதை போய் நான் சொன்னவுடன் சுஜாதாவுக்கு மிகவும் மகிழ்ச்சி. நீ வந்து என் மேல் இருக்கிற அன்பு, அந்த சகோதர அன்பு, என்னை பயன்படுத்தி கொண்டாய் என்று சொல்லி அவள் எனக்கு நன்றி கூறினாள். நான் தான் அவளுக்கு நன்றி கூறியிருக்க வேண்டும். எனவே இந்த நேரத்தில் அந்த இருவரும், ஒருத்தி எனக்கு உதவினால் இன்னொரு சகோதரிக்கு நான் உதவினேன். எனவே வாழ்க்கையிலே ஒருத்தரை ஒருத்தர் உதவி செய்து கொள்வதுதான் உண்மையான நட்பிற்கு அடையாளம் என்று கூறி இந்த கதையினை இந்த அளவிலே இருக்கிறேன். இதில் குறிப்பிட்ட எல்லாருமே கற்பனை தான், யாரையும் தனிப்பட்ட முறையில் குறிப்பிடவில்லை என்றையும் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.